நடிகைகளோட உண்மையான பெயர் வச்சு எழுதப்பட்ட பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமா? கொண்டையில் தாளம் போல மறக்கவே முடியாது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்ரீதேவி. 70s காலகட்டத்துல முன்னணி நடிகையை கலக்குனவங்க தான் இந்த ஸ்ரீதேவி. அதுலயும் இவங்க நிறைய படங்கள் கமல் கூட சேர்ந்து நடிச்சு தான் ஹிட் கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்காக இவங்க நடிச்ச படங்கள்ல 2 பாடல்கள் எழுதி அவங்களையே அதுல ஆட வச்சு அழகும் பார்த்திருக்காங்க. வாழ்வே மாயம் படத்துல ஸ்ரீதேவியை நினைச்சு கமல் கோவில்ல பாடுற ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுல தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்தோறு வார்த்தை சொல்லிவிடமா அப்படின்ற வரிகள்ல ஸ்ரீதேவியோட உண்மையான பெயர் இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி வாழ்வே மாயம் படத்துல இடம்பெற்ற நீலவான ஓடையில் நீந்துகின்ற அப்படின்ற பாடல்ல நடுவுல ஸ்ரீதேவியே என் ஆவியே அப்படின்ற வரிகளும் இடம்பெற்றிருக்கும். இந்த ரெண்டு பாட்டுலையும் ஸ்ரீதேவி வருவாங்க, பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதா. 80s காலகட்டத்துல முன்னணி நடிகையா வலம் வந்த ராதாவுக்கு ஜப்பான்ல கல்யாண ராமன் அப்படின்ற படத்துல கமல் கூட ஒரு டூயட் சாங் இருக்கும். பாட்டுல மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய ராதா வேற யாரும் இல்ல, இவங்களே தான். கண்ணே ராதா அப்படின்ற படத்துல கார்த்திக்கும் ராதாவும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. மாலை சூட கண்ணே ராதா நாள் வராதா கைகள் தோள் தொடாதா அப்படின்ற ஒரு பாட்டு வரும். இதுல பிளேஸ் ஆயிருக்கக்கூடிய ராதாவும் வேற யாரும் இல்ல, இந்த ஹீரோயின் ராதா தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சில்க் ஸ்மிதா. இவங்க சினிமால கிட்டத்தட்ட 17 வருஷம் இருந்திருக்காங்க. இந்த 17 வருஷ வாழ்க்கையில கிட்டத்தட்ட 450 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. சில்க் ஸ்மிதா வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாலே போதும், அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிரும். சில்க் ஸ்மிதா ஒரு பாட்டுல ஆடிருக்காங்கனாலே போதும், தியேட்டர்ல இளைஞர்கள் குவிஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட சில்க் ஸ்மிதாக்காக கமலோட சூப்பர் ஹிட் படமான சகலகல வல்லவன் படத்துல சின்ன உடல் சில்க் அப்படின்ற ஒரு பாட்டுல சில்க் அப்படின்ற வேர்டு வருதுல்ல, அது வேற யாரும் இல்ல, சில்க் ஸ்மிதாவை மென்ஷன் பண்ணி எழுதுனதுதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரூபினி. ரூபினி 1987ல இருந்து 1994 வரைக்கும் மிகப்பெரிய டாப் நடிகையா இருந்தாங்க. 90s காலகட்டத்தில் உலகநாயகன் கமலஹாசனோட அதிரடியான மைக்கேல் மதன காமராஜன் படத்துல இவங்க நடிச்சு அசத்திருப்பாங்க. இந்த படத்துல ஜக்குபாய் அப்படின்ற கேரக்டர் இவங்க பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல ரூபினியும் கமலும் சேர்ந்து சிவராத்திரி அப்படின்ற ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாங்க. பாக்குறதுக்கு பிரமாதமா இருக்கும். இந்த பாட்டுல தே மாங்கனி தேவ ரூபினி அப்படின்ற ஒரு லிரிக் வரும். இந்த லிரிக்ல வரக்கூடிய ரூபினி வேற யாரும் இல்ல, நம்ம நடிகை தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குஷ்பு. பப்ளியாவும் செம கியூட்டாவும் ரசிகர்களை கவர்ந்து இழுத்தவங்க தான் குஷ்பு. தலைவர் ரஜினி கூட அண்ணாமலை படத்துல கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ கூடையில் என்ன பூ குஷ்பு அப்படின்ற பாட்டு ஞாபகம் இருக்குல்ல, மறக்க முடியுமா இந்த பாட்டுலாம்? இந்த பாட்டுல குஷ்புவோட பெயரை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பாட்டுல ஒரே ஒரு வேர்டு மட்டும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், வேற எதுவும் இல்ல, குஷ்பு தான். இந்த படம் கிட்டத்தட்ட 175 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை படைச்சிச்சு. நீங்க மத்த நடிகைகளுக்காக வந்த பாட்டை வேணா மறந்துருக்கலாம், ஆனா குஷ்புவோட இந்த பாட்டை மறக்கவே முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நதியா. 80s காலகட்டத்துல டாப் நடிகர்கள் கூட ரவுண்டு கட்டி நடிச்சு டாப்பா இருந்தாங்க நதியா. இவங்க படத்துல இவங்க போட்டிருக்கக்கூடிய கிளிப்ல ஆரம்பிச்சு இவங்களோட ஹேர் ஸ்டைல் வரைக்கும் அந்த டைம்ல செம ஃபேமஸ். அதுவும் யங்ஸ்டேஜ் பொண்ணுங்க எல்லாருமே நதியா மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஹீரோயினை கௌரவிக்கிற விதமா பூ மாலை பொழியுது அப்படின்ற படத்துல நடிகர் சுரேஷ் கூட நதியா டூயட் ஆடுவாங்க. அந்த பாட்டு என்ன தெரியுமா? நதியா நதியா நைல் நதியா அப்படின்ற பாட்டு. அதே மாதிரி பூவே இளம் பூவே அப்படின்ற படத்துல சுரேஷ் வந்து நதியாவை வர்ணிச்சு புது நதியா மது நதியா அப்படின்ற பாட்டுல அவங்களோட நிஜ பெயரை குறிப்பிட்டு பாடியிருப்பாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பானுபிரியா. 80s காலகட்டத்துல முட்டைக்கண்ணு அழகி அப்படின்னு ரசிகர்களால வர்ணிக்கப்பட்ட பானுபிரியா சக்கரவர்த்தி அப்படின்ற படத்துல கன்னத்துல போட்டுக்கிறேன் மன்னிப்பு தான் கேட்டுக்கிறேன் பானு அப்படின்ற பாட்டுல நம்ம நவரச நாயகனை அப்படியே கெஞ்ச விட்டுருப்பாங்க. இந்த பாட்டுல பானுவோட பெயரை சொல்லி கார்த்திக் ஒவ்வொரு வாட்டியும் மன்னிப்பு கேட்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதுல உங்களோட ஃபேவரட்டான சாங் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.